சென்னை கிண்டி மேம்பாலத்தில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் தடுப்புச் சுவரின் மீது மோதி விபத்து ஏற்பட்டதில் இளைஞர் படிதாமமாக உயிரிழந்திருக்கிறார் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லோகநாதன் வழங்க கேட்கலாம் லோகநாதன் வணக்கம் இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன பன்னோக்கு மருத்துவமனை அருகே உள்ள இந்த மேம்பாலத்தில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் மேல் தடுப்பு சுவரின் மீது மோதி விபத்துக்கு ஒருவர் உயிரிழப்பு மற்றொருவர் படுகாயமடைந்து இவர் கிண்டி போக்குவரத்து போலீசார் வந்து தற்போது தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர் இந்த சென்னை திண்டி முத்தமிழ் அறிஞர் நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை அருகே அணையில இந்த சைதாப்பேட்டையை இணைக்கக்கூடிய மேம்பத்தில் இருந்து அதிவேகமாக இரு சக்கர வாகனத்தில் இருவர் பயணம் செய்து வந்துள்ளனர் இருசக்கர வாகனம் அதிவேகமாக இயக்கப்பட்டதன் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து மேம்பாலத்தின் பக்கவாக்கின் சுவரின் மீது மோடி பயங்கர விபத்துக்குள்ளானது இந்த விபத்தில் இரு சக்கர வாகனத்தை ஓட்டி வந்த நபர் சம்பவ இடத்திலேயே தலை சிதறி பரிதாபம் உயிரிழந்தார் மேலும் வாகனத்தின் தினப்புறம் அமர்ந்து பயணம் செய்து வந்த வாலிபர் பலத்த காயமடைந்துள்ளார் இதனை அடுத்து தகவல் இருந்த பேரில் சம்பவ இடத்திற்கு இறங்கி வந்த இந்தி போக்குவரத்து போலீசார் உடனடியாக வாலிபரின் உடலை மீட்டு பேடை பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் அதே போல இருசக்கர வாகனத்தில் தில்புறம் அமர்ந்து பயணம் செய்த பலத்த காயமடைந்த வாலிபரை சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு தொழில் மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டார் மேலும் முதற்கட்ட விசாரணையில் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இருசக்கர வாகனத்தின் தின்துறம் வந்தாப்பேட்டை பகுதியை வயது என்று விசாரணையில் தெரியவந்தது மேலும் அதிவேகமாக வாகனத்தை இயக்கியதால் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் மேம்பாலத்தின் தடுப்பு சூழல் மோடி விபத்துக்குள்ளானதில் போலீசார் முதற்கட்ட விசாரணையில் இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக இந்திய போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது விவரங்களுக்கு நன்றி லோகநாதன் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க